அனைவருக்கும் வணக்கம். karthigai deepam அப்படின்னு சொன்னாவே முதல்ல நமக்கு திருவண்ணாமலை தாங்க ஞாபகம் வரும். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் நினைத்த உடனே முக்தியை அருளக்கூடிய ஆன்மீக தலமாகவும் இருக்கக்கூடியது திருவண்ணாமலை தாங்க. இங்கே அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நடைபெறக்கூடிய முக்கியமான விழாக்களில் இது karthigai deepam ரொம்ப முக்கியமானது. இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மலையில் கோவிலின் பின்புறம் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட அண்ணாமலையாரின் மேலே அண்ணாமலையின் மேலே உச்சியில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபத்தை தரிசனம் செய்தாலும் அந்த தினம் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதும் நமக்கு முக்தியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை தீப திருவிழா நாம் இப்போ நெருங்கிட்டு இருக்கோம். இந்த தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடியேற்றத்தோட ரொம்ப சிறப்பாக தொடங்கியிருக்கு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த கார்த்திகை மகாதீபம் என் எந்த நாளில் ஏற்றப்படுகிறது, இதை முன்னிட்டு திருவண்ணாமலையில் இன்னும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற இன்னும் பல்வேறு சிறப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்க்கும்போதே அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களை நீங்கள் பார்த்துருக்கலாங்க. ஆனாலும் இந்த கஷ்டத்தில் இருந்து விடுபடுறதுக்கான வழிமுறை மட்டும் எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? குழப்பமே வேண்டாங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு அவர்களால் சொல்லப்படும். சரி, நாம் இப்போ திருவண்ணாமலை பற்றி பார்த்துட்டு இருக்குங்க. எத்தனையோ சிறப்புகள் இருந்தாலும் திருவண்ணாமலைக்கு இந்த மகா தீபம் ஏற்றப்படக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலை தீப திருவிழா நடத்தப்படுறதுக்கு புராணங்களில் பல கதைகள் சொல்லப்படுது. புராண கதைகளின்படி சிவபெருமான் ஜோதி வடிவமாக மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவிற்கும் காட்சி அளித்த திருநாள் இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக லிங்கோத்பவ மூர்த்தியாக சிவபெருமான் வெளிப்பட்டதும் இதே நாளில் தான் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானை எப்பவுமே பிரியாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தவம் செய்து கிரிவலம் வந்த பார்வதி தேவிக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில எட்டு இடங்கள்ல ஜோதி வடிவம் உள்ளிட்ட எட்டு விதமான ரூபங்கள்ல திருக்காட்சி அளித்ததும், தன்னுடைய உடல்ல சரிபாதிய அம்பிகைக்கு அளித்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தந்ததும் இந்த திரு திருக்கார்த்திகை தீப திருநாள்ல தான் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும் போதே நமக்கு எவ்வளவு ஒரு சிலிர்ப்பா இருக்கு பாருங்க. அதே போல பல்வேறு சிறப்புகளை கொண்ட கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டுல என்னைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமை வருது.
இதை முன்னிட்டு திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீப திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி துவங்கி இருபத்தி நான்காம் தேதி துவங்கி டிசம்பர் மூன்றாம் தேதி வரை நட நடைபெற இருக்கு. இந்த விழா இந்த விழா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வந்து கொடியேற்றம். இந்த கொடியேற்றம் காலை ஆறு முதல் ஏழு பதினைந்து வரை அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதே போல் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை வெள்ளி கற்பக விருட்சம் வெள்ளி காமதேனு வாகனத்தில் வீதி உலா. அதே போல் நவம்பர் இருபத்தி எட்டு வெள்ளி ரிஷப வாகனம். அதே போல் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வெள்ளி ரதம். நவம்பர் முப்பது ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமூர்த்திகள் மகாரதம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள்ள வடம் பிடித்தல். டிசம்பர் மூன்று புதன்கிழமை பரணி தீபம் காலை நான்கு மணிக்கு. அதே போல் மகாதீபம் மாலை ஆறு மணிக்கு. திருவண்ணாமலை தீப திருவிழா அன்னைக்கு கோவிலுக்குள்ள சென்று மகா தீபத்தை தரிசிக்கவும், மலை மீது சென்று மகா தீபத்தை தரிசிக்கவும் நம்ம நிறைய ஏற்பாடுகளும் கோயிலின் மூலமாகவே செய்யப்பட்டிருக்கு. காலையில் ஏற்றப்படக்கூடிய பரணி தீபத்தையும் மாலையில் மலை மீது ஏற்றப்படக்கூடிய மகா தீபத்தையும் தரிசிப்பதற்கு குறிப்பிட்ட அளவிலான பக்தர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான அறிவிப்புகள் சொல்லப்பட்டுட்டு வருது. மேலும் இந்த தீப திருவிழாவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க. இன்னும் என்னென்ன தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது கார்த்திகை தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி நாள் உற்சவம் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று நிறைவடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த உற்சவத்தில் கொடியேற்றம், வெள்ளி வெள்ளி பெயர், மகாரதம், பரணி தீபம், மகாதீபம் இது எல்லாமே முக்கியமான உற்சவங்கள் தான். அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் திருக்கார்த்திகை தீப திருவிழா முதல் நாள் உற்சவத்தில் பஞ்சமூர்த்திகள் திருவி திருவீதி உலா நடைபெறுகிறது. ரொம்பவே சிறப்பு. இந்த தீப திருவிழாவை நீங்களும் பார்க்க திருவண்ணாமலையில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த தீப திருவிழா உற்சவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பத்து நாட்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். தினமும் காலையிலையும் மாலையிலையும் வெவ்வேறு அலங்காரத்தில் உற்சவ மூர்த்திகள் அருள்பாலிப்பாங்க. அறுபத்தி மூன்று அடி உயரத்தில் இருக்கக்கூடிய உள்ள தங்க முலாம் பூசப்பட்ட கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டிருக்கு. சிவாச்சாரியர்கள் மந்திரங்கள் நிறைந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா என கோஷம் எழுப்ப கொடியேற்றம் ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. இந்த கொடியேற்றம் மட்டும் இல்லைங்க, தீபம் மகாதீபம் ஏற்றப்படும் போதும் அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று அவர்கள் முழங்கக்கூடியது நமக்கு அப்படியே ஒரு பரவசத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் இந்த நேரத்தில் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று நினைத்து கொள்ளுங்க. கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க.
கொடியேற்றம் நடந்தவுடன் பஞ்சமூர்த்தி திருவீதி உலா நடைபெற்று முடியும். அதே போல் முடிஞ்சிருக்கு. இப்போ அதே போல் இரவு பஞ்சமூர்த்திகள் வெவ்வேறு அலங்காரத்தில் வெவ்வேறு வாகனத்தில் திருவீதி உலா வரக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த திருவண்ணாமலை தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் இல்லை, அதாவது நம்ம தமிழகம் மட்டும் இல்லை, வெளி மாநிலங்களில் இருந்தும் கூட வெளி மா நாடுகளில் இருந்தும் கூட ஏராளமான பக்தர்கள் வந்து இங்கே வழிபாடு செய்யக்கூடியதை பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா சாதாரணமாக மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் ஏராளமான பக்தர்கள் இங்கே வரக்கூடியதை பார்க்க முடியுது. அதாவது girivalam வந்தால் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்வதை காட்டிலும் அந்த girivalam வந்து யார் வேண்டுமானாலும் வர்றாங்க. இந்த கிரிவல பாதையில் நம்ம நடந்து வரும்போதே நமக்கு வந்து மிகப்பெரும் முக்தி கிடைத்தது போல சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த கிரிவல இந்த நாளில் மட்டும் இல்லை, இந்த மகாதீபம் ஏற்றப்படக்கூடிய நாளில் இன்னும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வேத சாஸ்திரத்தில் விளக்கு ஏற்றி இறைவனை வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் அரசர்களும் கோவில்களில் தீபம் ஏற்றுவதை மிக சிறந்த திருப்பணியாக செய்துட்டு வந்திருக்காங்க. குறிப்பாக இந்த நாளை எதிர்நோக்கி மக்கள் காத்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கார்த்திகை மாதம் இந்த தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் விரதத்தோடு காத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த திருவண்ணாமலை தீபம் திருவண்ணாமலை சிவன் அக்னி ரூபமாக காட்சி அளித்த நாள் திருக்கார்த்திகை நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மலை மிகவும் பவித்திரமான மலை. கிருதாயுகத்தில் அக்னியாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் இருந்திருக்கு. இந்த மலையை ஆராய்ச்சி செய்த வெளிநாட்டினர் இந்த மலை அக்னியில் இருந்து வந்தது என கண்டுபிடித்து சொல்லியிருக்காங்களாம். இந்த திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் கண்டுகளிக்கக்கூடிய வகையில் தற்போது தொலைக்காட்சிகள்ல எல்லாம் அதிகமாக அந்த வீடியோ பார்க்க முடியும் நம்மளால். அதே நேரடி ஒளிபரப்பு பார்க்க முடியும். இந்த தீபம் மகாதீபம் ஏற்றக்கூடிய அந்த சுடரை பார்த்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் பறந்தோடியது அப்படின்னு சொல்லுவாங்க. சரியாக இந்த கார்த்திகை தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூன்றாம் தேதி மாலை தீபம் ஏ ஏற்றப்படக்கூடியது தான் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க. மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதனை தரிசித்து விட்டு மாலை ஆறு மணிக்கு பிறகு வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வழக்கம். அதாவது திருவண்ணாமலையில் ஜோதி வடிவமாக காட்சி தந்த சிவபெருமான் நம்முடைய வீடுகளிலும் எழுந்தருளி நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக வீடுகள்லையும் இப்படி விளக்கேற்றுவது வழக்கமாக உள்ளது அப்படின்னு சொல்லலாம். விளக்கேற்றும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய அளவும் அமைப்பும் எப்படி இருந்தாலும் மொத்தமாக இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுவது சரியானது. இதற்கு மேலே விருப்பம் போல அதிகபட்சமாக நூறு விளக்குகள் வரை கூட ஏற்றலாம். ஆனால் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள் கண்டிப்பாக ஏற்றுவது ரொம்ப நல்லது. இந்த எண்ணிக்கை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது பஞ்சக்கூட்டு எண்ணெய் இட்டு பஞ்சத்திரியால் விளக்கு ஏற்றுவது சிறப்பு. குறைந்தபட்சம் ஒரே ஒரு விளக்காவது நெய் தீபமாக ஏற்றணும். இந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படத்திற்கு முன்பு ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. ஒரு முறை விளக்கேற்றிய பிறகு அதை அடிக்கடி தூண்டி விடவோ எண்ணெய் ஊற்றி கொண்டே இருக்கவோ கூடாது. அது தானாக குளிரும் வர அப்படியே விட்டு விடுறது நல்லது. இப்படி கார்த்திகை தீபம் ஏற்றுவதில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. நாமெல்லாம் சின்ன வயசில் பார்க்கும்போது இந்த கார்த்திகை தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நம்ம வீடுகளில் நிறைய தீபம் ஏற்றுவாங்க. பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த வகையில் இந்த கார்த்திகை தீபம் முக்கியமாக திருவண்ணாமலையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மலையில் தீபம் ஏற்றிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனேயும் எங்கள் வீட்டில் எல்லோரும் தீபத்தை ஏற்றுவாங்க. அதை பார்க்கும்போது அந்த கடவுள் ஜோதி ரூபமாக மலை மீது நின்று நமக்கு அருள்பாலிக்கிறார் அப்படின்னு சொல்கிற வகையில் இருக்கும். இப்படி இந்த திருவண்ணாமலை தீப திருவிழா தற்போது தொடங்கி நடந்துட்டுருக்குங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பௌர்ணமி நாட்களில் மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த தீப திருவிழாவிலும் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இருக்குது, நான் உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த தீப திருவிழா அன்னைக்கு நீங்களும் உங்களுடைய வீடுகளில் மண் அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அந்த சிவபெருமானுடைய அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தீப திருவிழா இந்த நாளில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும், என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற நிறைய நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.